இந்த செய்தியில் சாத்தான் என்றால் யார் என்பதை நாம் பார்க்கப் போகிறோம். ஒரு காலத்தில் கடவுள் இப்பிரபஞ்சத்தை உன் பிரபஞ்சத்தை உண்டாக்கினார். அதிலுள்ள எல்லாவற்றையும் உண்டாக்கினார். அதோடு கூட ஒரு கூட்டம் தூதர்களையும் அவர் உருவாக்கினார். அந்த தூதர்களில் தலைமை தூதனாக லூசிஃபர் என்பவன் இருந்தான். லூசிஃபர் என்றால் அதிகாலையின் மகன் என்று அர்த்தம். கடவுளுடைய படைப்பில் லூசிஃபர் மிகவும் அற்புதமான படைப்பு. அவன் மிக அழகானவன், ஒளியிலே இருக்கக்கூடியவன், விலையேறப்பட்ட கற்களின் வழி கற்களின் நடுவிலே வாழ்ந்தான். அவன் படைக்கப்பட்ட போது அவனிடம் எல்லா இசைக்கருவிகளும் பொருத்தப்பட்டிருந்தன. அவன் தன்னுடைய இறகுகளை சிறகுகளை தூக்குவானேயானால் எல்லா இசைக்கருவிகளும் பாடும். இப்படிப்பட்ட ஒரு அற்புத படைப்பாக லூசிஃபர் இருந்தான். கடவுள் தான் படைத்த எல்லாவற்றையும் ஆள்வதற்காக அதை லூசிஃபருடைய கரங்களிலே ஒப்படைத்தார். எனவே லூசிஃபர் கடவுளுக்கு அடுத்தபடியாக இருந்தான். அவன்தான் இப்பிரபஞ்சத்தை ஆண்டு கொண்டிருந்தான். அது மட்டுமல்ல, கடவுளை வழிபடுவதற்கு முன் நடத்துபவனாகவும் அவன் இருந்தான். இப்படிப்பட்ட அற்புத படைப்பாக கடவுளுடைய வலது கரமாக லூசிஃபர் இருந்து கொண்டிருந்தான். ஒரு காலகட்டத்தில் லூசிஃபருக்கு ஒரு எண்ணம் வந்தது. நான் ஏன் கடவுளுக்கு கீழே இருக்க வேண்டும், நான் ஏன் கடவுளாகக்கூடாது என்ற ஒரு எண்ணம் அவனுக்குள் ஏற்பட்டது. இப்படி அவன் சிந்திப்பதை கடவுள் அறிந்து லூசிஃபரை அவரிடமிருந்து வெளியே தள்ளினார். வெளியேற்றப்பட்ட லூசிஃபர் வெளியே வரும்போது படைக்கப்பட்ட தூதர்களில் மூன்றில் ஒரு பகுதியை தன்னோடு கூட கூட்டிக் கொண்டு வந்தான். இப்படியாக லூசிஃபர் அதிகாலையின் மகன் சாத்தானாக மாறினான், அல்லது கடவுளுடைய எதிரியாக மாறினான், தீயவனாக மாறினான்.
அவனுடைய ஒரே குறிக்கோள் என்னவென்று சொன்னால், கடவுளை எப்படியாவது அவர் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து இறக்கிவிட்டு அந்த இடத்தில் நான் கடவுளாக வேண்டும் என்பதே விழுந்து போன லூசிஃபராகிய சாத்தானுடைய குறிக்கோள், நோக்கம் எல்லாம். இதற்காகவே அவன் இப்பிரபஞ்சத்தில் வேலை செய்து கொண்டிருக்கிறான். லூசிஃபராகிய சாத்தான் தீயவன் இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறான். அவன்தான், அவன் ஒருவன்தான் கடவுளுக்கு எதிரி, கடவுளுடைய விரோதி, கடவுளுக்கு துரோகி எல்லாமாக அவன் இருக்கிறான். இதுதான் சாத்தானுடைய கதை, சாத்தானுடைய ஆரம்பம். படைத்த கடவுளாகிய இயேசு கிறிஸ்து தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. சாத்தான் எப்படிப்பட்டவன் என்பதை பார்ப்பதற்கு நம்முடைய கண்களை திறப்பாராக. ஆமேன்.